அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் அன்பு வணக்கங்கள். கடந்த ரெண்டு நாட்களாக மிக சிறப்பான ஒரு நாடகம் ஓடிக்கிட்டு இருக்கு, பாத்தீங்களா? ரொம்ப நல்ல நாடகம், பாக்கலையா? அதாங்க, ஆன்மீக பேச்சாளர் திரு mahavishnu என்பவர் சென்னை அசோக் நகரில் இருக்கின்ற மிக முக்கியமான ஒரு அரசு பள்ளிக்கு போயிட்டு மாணவர்கள் கிட்ட தன்னம்பிக்கை அளிக்கிற பேச்சா பேச போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க மதம் சம்பந்தப்பட்ட மூட நம்பிக்கைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பேசிடுறாரு. அந்த இடத்துலயே அதை எதிர்த்து கேள்வி கேட்ட தமிழ் ஆசிரியரை மிரட்டும் துணியிலையும் பேசிடுறாரு. இந்த குற்றத்திற்காக நேற்றைக்கு தமிழ்நாடு காவல்துறை தனிப்படை அமைத்து திரு mahavishnu அவர்களை சென்னை விமான நிலையத்துல வச்சு கைது செஞ்சிருக்கிறாங்க. இந்த நாடகத்தை பார்க்கல, ரொம்ப சிறப்பா இருந்துச்சுங்க. எதனால இத நாடகம்னு சொல்றேன் தெரியுமா? உண்மையான குற்றவாளிகளை மூடி மறைக்கிறதுக்காக திரு mahavishnu அவர்களையும் அந்த அரசு பள்ளியின் தலைமை ஆசிரியரையும் பலிகடா ஆக்கி இருக்கு ஆளும் dmk அரசும் இந்த திராவிட கோடி மீடியாக்களும். உண்மையான குற்றவாளிகள் யாரு அப்படிங்கறத மூடி மறைக்கிறதுக்காக அவங்க யார் யாரையெல்லாம் குற்றவாளியா காட்டினாங்களோ அவங்க தான் குற்றவாளிகள் அப்படின்னு நாமளும் நம்ப ஆரம்பிச்சிட்டோம். ஆனா என்னதான் புத்திசாலித்தனமா பிளான் பண்ணாலும் இந்த திராவிட மீடியாக்கள் ஒரு விஷயத்த பேச மறந்துட்டாங்க, இல்லைன்னா கவனிக்க மறந்துட்டாங்க. அதுல தான் இவங்களோட சாயம் மொத்தமா வெளுத்து போச்சு. என்ன ஆச்சு தெரியுமா? கைது செய்யப்பட்ட ஆன்மீக பேச்சாளர் mahavishnu தன்னை யாரு கூப்பிட்டாங்க, யாரு பேச வச்சாங்க அப்படிங்கறத பத்தி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாரு. அவர் மட்டும் கிடையாது, அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியரும் தெளிவா ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. சோ அந்த உண்மையான குற்றவாளிகளை மூடி மறைக்கிறதுக்காக இவங்களை இன்னைக்கு பலி கொடுத்திருக்கிறாங்க. உண்மையான குற்றவாளி இன்னைக்கு நம்ம முன்னாடி ஹீரோவா நின்னுகிட்டு இருக்கிறாரு. அந்த ஹீரோவோட முகத்திரைய நம்ம கிழிக்க வேணாம், கிழிக்கலாமா? ஆனா அதுக்கு முன்னாடி இந்த mahavishnu பேசின பேச்சுக்கும் கட்டாயம் நாம மறுப்பு தெரிவிச்சே ஆகணும். இவரு மாணவர்கள் கிட்ட போயிட்டு என்ன பேசுறாரு? நீங்க போன ஜென்மத்துல செஞ்ச பாவம் தான் இந்த ஜென்மத்துல மாற்றுத்திறனாளியா பிறக்கிறதுக்கு காரணம், ஏழையா பிறக்கிறதுக்கு காரணம், நீங்க அனுபவிக்கிற கஷ்டத்துக்கெல்லாம் போன ஜென்மத்துல நீங்க செஞ்ச பாவம் குற்றம் தான் காரணம் அப்படிங்கிறாரு. இது எவ்வளவு முட்டாள்தனமான கருத்து. முட்டாள்தனமான கருத்து அப்படிங்கிறதையும் தாண்டி மிக மிக அயோக்கியத்தனமான கருத்து. ஏன்னு கேக்குறீங்களா? நீங்க மனு தர்மம் படிச்சிருக்கிறீங்களா? மனு தர்மத்தை எடுத்து படிச்சு பாருங்க. ஒருவன் ஏன் தாழ்த்தப்பட்ட சாதியில பஞ்சமனாக பிறந்து இப்படிப்பட்ட தீண்டாமை கொடுமைகளை அனுபவிக்கிறான் அப்படிங்கிற கேள்விக்கு மனு தர்மம் என்ன தெரியுமா பதில் சொல்லுது? நீ போன ஜென்மத்துல செஞ்ச பாவத்தின் பலன்தான், உன்னுடைய கர்ம வினைதான் இந்த ஜென்மத்துல நீ தாழ்த்தப்பட்டவனாக பஞ்சமனாக பிறந்து இப்படிப்பட்ட கொடுமைகளை தண்டனைகளை அனுபவிப்பதற்கான காரணம் அப்படிங்குது. அதாவது இந்த இந்திய சமூகத்தில் நிலவுகின்ற சாதிய படிநிலை ஏற்றத்தாழ்வு தீண்டாமை ஆகியவற்றிற்கு மூல காரணமாக ஆணி வேராக இருக்கக்கூடிய ஒரு கற்பனாவாத கருத்தியலை மாணவர்கள் கிட்ட போய் பேசிக்கிட்டு இருக்காரு.
தெளிவா சொல்லணும் அப்படின்னா மாணவர்கள் கிட்ட சாதி படிநிலைகளையும் ஏற்றத்தாழ்வையும் தீண்டாமையும் நியாயப்படுத்துற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. ஒவ்வொரு பாட புத்தகத்தோட முதல் பக்கத்திலேயே தீண்டாமை என்பது பெருங்குற்றம், அது ஒரு பாவ செயல், மனித தன்மையற்ற செயல் அப்படின்னு மூணு வரி இருக்கும். இதை படிச்சு பார்த்துட்டு தான் தமிழ்நாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு மாணவனும் பள்ளி கல்வியை தாண்டி வரான். இந்த நிலைமையில அவங்கிட்ட போயிட்டு போன ஜென்மத்து பாவ புண்ணிய கர்ம வினைகள் தான் இந்த ஜென்மத்துல நீ அனுபவிக்கிற எல்லா கஷ்டங்களுக்கும் காரணம் அப்படின்னா, அவன் தான் அனுபவிக்கின்ற சாதி ரீதியான தீண்டாமை கொடுமைகளுக்கும் இதுதான் காரணம் அப்படின்னு நினைக்க மாட்டானா? ஆரியர்கள் பிராமணர்கள் தங்களுடைய மேலாதிக்கத்தை நிலைநாட்டிக் கொள்வதற்காக ஏற்படுத்திய கற்பனை கருத்தியலை கொண்டு வந்து மாணவர்கள் கிட்ட பேசுனதுக்கே இந்த ஆளை உள்ள தள்ளி முட்டிக்கு முட்டி பேத்திருக்கணும். என்ன அயோக்கியத்தனமான பேச்சு இது? மாணவர்கள் கிட்ட பேசுற பேச்சா இது? இன்னொரு விஷயத்தை யோசிச்சு பாருங்க. இந்த கருத்து எந்த அளவிற்கு பகுத்தறிவிற்கு முரணான ஒண்ணு அப்படின்னு. மனிதர்கள் நாம நமக்கென்று உருவாக்கி கொண்ட குற்றவியல் சட்டங்களை எடுத்து பாருங்க. நாம சாதாரண மனுஷங்க தான், கடவுள் ஒண்ணும் கிடையாது. ஆனா நாமளே மனசாட்சிக்கு உட்பட்டு சில சட்ட விதிகளை உருவாக்கி வச்சிருக்கிறோம். ஒரு மனிதன் தான் செய்யும் குற்றத்தை பற்றி ஏதும் அறியாதவனாக இருந்தால், சுய நினைவு இல்லாதவனாக இருந்தால் அவனுக்கு எந்த தண்டனையும் கொடுக்க கூடாது, அவனுக்கு எந்த ஒரு குற்றவியல் சட்டமும் பொருந்தாது அப்படின்னு சொல்லுது. அதாவது ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவன், ஒரு மனப்பிறழ்வு ஏற்பட்டவன், லோக்கலா சொல்லணும் அப்படின்னா ஒரு பைத்தியம் ஏதாவது தப்பு செஞ்சிருச்சு, கொலை செஞ்சிருச்சு, இல்லைன்னா பணத்தை திருடிச்சு அப்படின்னா அவங்களுக்கு அந்த குற்றத்திற்கான எந்த தண்டனையும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க சுய நினைவோட அந்த தப்பை செய்யல, அதனால அவங்களுக்கு எந்த தண்டனையும் பொருந்தாது, கொடுக்கவும் முடியாதுன்னு யாரு சொல்றா? மனிதர்கள் நாம் உருவாக்கிய குற்றவியல் சட்டங்கள் சொல்லுது. ஆனா நமக்கும் மேல கடவுள் அவர் என்ன சட்டம் சொல்றாரு, அவர் என்ன சட்டம் சொல்றாருன்னு இவனுங்க எழுதி வச்சிருக்கிறானுங்க மனு தர்மத்துல. போன ஜென்மத்துல நீ செஞ்ச பாவத்துக்கு, நீ செஞ்ச தப்புக்கு இந்த ஜென்மத்துல நீ தண்டனையை அனுபவிக்கணும். ஏண்டா டேய், போன ஜென்மத்துல நான் எங்க பிறந்தேன், யாரா பிறந்தேன், எந்த மொழி பேசுறவனா பிறந்தேன், என்ன பாவம் செஞ்சேன் அப்படின்னே எனக்கு தெரியாது. அப்படி இருந்தும் கூட இந்த ஜென்மத்துல நான் அதுக்கான தண்டனையை அனுபவிக்கணும் அப்படின்னா இது என்னடா நியாயம்? என்ன நியாயம், என்ன அறம்? இதுதான் உங்களுடைய கடவுள் ஏற்படுத்தி வச்ச சட்டமா? போன ஜென்மத்துல நான் செஞ்ச பாவத்துக்கு அந்த ஜென்மத்திலேயே தண்டனையை கொடுத்து முடிக்க வேண்டியது தானே. கடவுள் ஏன் இந்த அளவுக்கு சோம்பேறியா இருக்கிறாரு? அவரால் போன ஜென்மத்துல தண்டனையை கொடுக்க முடியலையா, அதனால இந்த ஜென்மத்துல என்ன பிறக்க வச்சு எனக்கு அந்த தண்டனையை கொடுப்பாராம். ஏன்டா உங்க கடவுள் இந்த அளவுக்கு அல்பமா இருக்கிறாரு? இப்படி பகுத்தறிவுக்கு கொஞ்சம் கூட ஒவ்வாத முரணாக இருக்கக்கூடிய கருத்தியலை மாணவர்கள் கிட்ட போய் பேசுறாரு இந்த mahavishnu அவர்கள். இன்னொரு விஷயம் சொல்றாரு, ஒரு மந்திரம் சொன்னா நெருப்பு மழை பொய்யும், இன்னொரு மந்திரம் சொன்னா இந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பறந்து போயிருவாங்க, இன்னொரு மந்திரம் சொன்னா நோய்கள் குணமாயிரும். இதையெல்லாம் அழிச்சது பிரிட்டிஷ்காரன்.
இன்னொரு இடத்துல குண்டலினி யோகத்தை பத்தி சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த மாதிரி பைத்திய காரணங்களால தான் நம்முடைய அறிவு மரபுக்கே மிகப்பெரிய கெட்ட பேர் வந்து சேருது. சித்தர்களுக்கு கெட்ட பேர் வந்து சேர்றதே இந்த மாதிரி அயோக்கிய பசங்களால தான். உண்மையான சித்த நெறினா என்ன, சித்தர்களுடைய வாழ்வியல் முறைனா என்ன, சித்தர்களுடைய மருத்துவம்னா என்ன அப்படிங்கறத பத்தி ஆயிரக்கணக்கான ஓலைச்சுவடிகள் இருக்கு. அதையெல்லாம் ஆங்கிலேயர்களும் சரி ஐரோப்பியர்களும் சரி கடந்த ஐநூறு ஆண்டுகளா கொண்டு போய் வச்சு ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி ஆய்வாளர்கள் தெளிவா சான்றுகளோட புத்தகம் எழுதி வச்சிருக்காங்க. இவனை மாதிரி உருட்டு கதையெல்லாம் விட்டுக்கிட்டு இல்ல. உடற்கூறு வண்ணம், தத்துவ விளக்கம், அகத்தியர் ஐநூறு அப்படிங்கிற சித்த மருத்துவ ஓலைச்சுவடிகளை ஜெர்மன்ல இருக்கிற ஹேல் பல்கலைக்கழகத்துல வச்சு, அந்த பல்கலைக்கழகத்தோட பேர் எனக்கு சரியா நினைவுல இல்ல, ஆனா ஹாலோ பல்கலைக்கழகமோ என்னமோ ஒரு பல்கலைக்கழகத்துல வச்சு ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி மதம் பரப்புறதுக்காக இங்க வந்த ஜெர்மன் பாதிரியார்கள், பிரெஞ்சு பாதிரியார்கள், ஐரோப்பிய பாதிரியார்கள் எல்லாருமே இங்க இருக்கிற சித்த மருத்துவ ஓலைச்சுவடிகளை கொண்டு போய் வச்சு இன்னைக்கும் ஆராய்ச்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. உடற்கூறு வண்ணம் அப்படிங்கிற அனாட்டமி பத்தின விளக்கத்தை இன்னைக்கும் அவங்க புரிஞ்சிக்க முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு ஜெயசீல ஸ்டீபன் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆய்வாளர் அங்க இருக்கிற ஆர்கியாவ்ஸ்ல, அங்க இருக்கிற ஆவண காப்பகங்கள்ல இருந்து குறிப்புகளை எடுத்து புத்தகமா போட்டு இருக்கிறாரு. இதை பத்தி எல்லாம் தான் மாணவர்கள் படிக்கணும். அதை விட்டுட்டு மந்திரம் சொன்னா நெருப்பு மழை வரும், மந்திரம் சொன்னா பறந்து போவாங்க. என்ன முந்தா நாள் வந்து விஜய் டிவி மகாபாரதத்தை ரீவைண்ட் பண்ணி பார்த்துட்டு வந்தியா யூடியூப்ல? என்னடா கதை விடுற? இவனுங்களாலதான் நம்முடைய சித்தர்களுக்கு கெட்ட பேர் வந்துகிட்டு இருக்கு. இவனுங்களை எல்லாம் முதல்ல ஒழிச்சு கட்டினாதான் உண்மையான ஆன்மீகத்துக்கு மதிப்பே கிடைக்கும். சரி, ஓகே, நாம இத பத்தி எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கோம். எப்படிடா இவனை அரசு பள்ளியில விட்டீங்க? அரசு பள்ளியில ஆன்மீக சொற்பொழிவுகள் நடத்துறதுக்கு சட்டத்துல இடமே கிடையாது. இதுதான் திமுக ஆட்சியோட நிர்வாக திறனா? இதுதான் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் திரு anbil_mahesh_poyyamozhi அவர்களின் நிர்வாக திறனா அப்படின்னு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கும்போது இந்த திராவிடியன்கள் என்ன தெரியுமா பண்றானுங்க? உடனே சாட்டை துரைமுருகன் அவர்கள் இந்த mahavishnuவை பேட்டி எடுத்தார் இல்லையா, அதை கொண்டு வந்து போட்டு, ஆ நீங்க மட்டும் ஒழுங்கா பாரு, சாட்டை துரைமுருகன் கூட தான் அவரை பேட்டி எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிறானுங்க. ஏன்டா டேய், நீங்களா லூசா இல்ல லூஸ் மாதிரி நடிக்கிறீங்களாடா? தெளிவா புரியுதா இல்லையா? சாட்டை ஒரு தனியார் யூடியூப் சேனல், சரியா? அதுல என்ன நிகழ்ச்சி போடணும் அப்படிங்கறத அவர் தான் முடிவு பண்ணுவாரு. உனக்கு அந்த நிகழ்ச்சியை பார்க்க பிடிக்கல, உனக்கு அந்த பேட்டியை கேட்க பிடிக்கல அப்படின்னா கேட்காத, வேற சேனலை போய் பாரு. இல்லைன்னா பார்த்துட்டு உன்னுடைய கருத்து என்னமோ அதை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடு. உனக்கு ஏதாவது முரண்பட்ட கருத்து இருந்தா நீ ஒரு வீடியோ போடு. உனக்கு எல்லா உரிமையும் இருக்குல்ல. ஒரு தனியார் நிறுவனத்துல நடக்கிற நிகழ்ச்சியையும் ஒரு அரசு நிறுவனத்துல நடக்கிற மத நிகழ்ச்சியையும் எப்படி ஒப்பிட்டு பேசுறீங்க? இந்த பாயிண்ட சொன்ன உடனே என்ன கேள்வி கேட்கறானுங்க தெரியுமா? ஆ, அதே மாதிரி தானே சன் டிவியும் ஒரு தனியார் நிறுவனம், அதுல ராமாயணம் போட்ட போது மட்டும் நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க அப்படிங்கிறானுங்க. சரியான கேள்விதான். ஆனா இதுலயும் ஒரு முரண்பாடு இருக்கு. ராமாயண எதிர்ப்பு பேசி வளர்ந்த இயக்கம் எது? திக, திமுக. சரியா தானே சொல்றேன்?
இதுதானே உங்களுடைய அடிப்படையே. மூட நம்பிக்கைகளை எதிர்த்து, ஆரிய கடவுளை எதிர்த்து தானே நீங்க வளர்ந்தீங்க. ராமாயண எதிர்ப்பு பேசிய இயக்கத்தை சேர்ந்த, கட்சியை சேர்ந்த, அதனோடு தொடர்பில் இருக்கக்கூடிய ஒரு செய்தி ஊடகம், ஒரு தொலைக்காட்சி நிறுவனம் எப்படி ராமாயணம் தொடர நாடகமா வெளியிடலாம்? அது சரியா? மக்களே, உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, எண்பதுகள் தொண்ணூறுகள் காலகட்டத்துல மகாபாரதம் ராமாயணம் நாடகமாக வெளியிடப்பட்டுச்சு. ஞாபகம் இருக்கா? பழைய ராமாயணம், பழைய மகாபாரதம். அதை தொடரா வெளியிட்டு மக்கள் மத்தியில இந்த இதிகாசத்தையும் புராணத்தையும் நவீன வடிவத்துல நம்முடைய மனசுல பதிய வச்சாங்க. ராமர் பக்தியையும் கிருஷ்ணர் பக்தியையும் நம்ம மனசுல ஏற்படுத்தினாங்க. யாரு? மேல இருக்கிற ஆர் எஸ் எஸ். அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன், சரியா? அதனுடைய பின்விளைவு என்ன? அதனுடைய பின்விளைவு தான் பாபர் மசூதியை இடிக்க வச்சது. கண்மூடித்தனமான பக்தி, ராம பக்தி தான் பாபர் மசூதியை இடிக்க வச்சு இன்னைக்கு அதே இடத்துல ராமர் கோவிலை கட்ட வச்சுட்டாங்க. இன்னைக்கு மறுபடியும் இந்த டிஜிட்டல் யுகத்துல மகாபாரதத்தையும் ராமாயணத்தையும் நவீன வடிவத்துல இன்றைக்கு இருக்கிற தொழில்நுட்பத்துல கொண்டு வந்து மக்கள் மத்தியில பரப்ப தொடங்கிட்டாங்க. இதனுடைய பின்விளைவு என்னவாக போய் முடியும்? அதையெல்லாம் யோசிக்கவே மாட்டீங்களா? அதனால தான் நாங்க அதை கண்டிச்சோம். அவன் பாபர் மசூதியோட நிக்கல. இன்னைக்கு துவாரகால இருக்கிற மசூதி கிருஷ்ணர் கோவிலா இருந்துச்சு, அதை இடிச்சிட்டு தான் முஸ்லிம்கள் மசூதியை கட்டினாங்க. அந்த மசூதியை இடிச்சிட்டு மறுபடியும் அந்த இடத்துல கிருஷ்ணர் கோவிலை கட்டணும் அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கான். அதே நேரத்துல தான் இங்க விஜய் டிவில மகாபாரதத்தை நவீன வடிவத்துல எடுத்து வெளியிட்டாங்க. இன்னைக்கு ராமாயணத்தை சன் டிவில ஒளிபரப்புறாங்க. ஒரு எழுபது மசூதியோட பட்டியலை கையில வச்சுக்கிட்டு இது எல்லாம் இந்து கோவிலா இருந்துச்சு, இதையெல்லாம் இடிச்சிட்டு தான் மசூதி கட்டினாங்க, நாம அந்த மசூதியெல்லாம் இடிச்சிட்டு மறுபடியும் கோவிலை கட்டணும் அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாங்க. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல நீங்க எதுக்காக ராமாயணத்தை ஒளிபரப்புறீங்க அப்படின்னு கேட்டா அதை கொண்டு வந்து இது கூட முடிச்சு போடுறீங்க. சரி, ஓகே. இப்ப சாட்டை வந்து mahavishnuவை பேட்டி எடுத்தது உங்களுக்கு பெரிய தப்பு அப்படிதானே? ஆனா இந்த mahavishnu திமுகவுல இருக்கிற எல்லா அமைச்சர்களையும் போய் சந்திச்சிருக்கிறாரு. குறிப்பா பள்ளி கல்வித்துறை அமைச்சரான அன்பில் மகேஷ் பொய்யாமொழிய நேர்ல சந்திச்சு சில கோரிக்கைகளை முன் வச்சிருக்கிறாரு. இதையெல்லாம் உங்க பாடத்திட்டத்துல கொண்டு வாங்க. எதை? இந்த முன்ஜென்மம், கர்மவினை, தீண்டாமை, இந்த கருத்தை எல்லாம் நியாயப்படுத்துற ஆரிய கற்பனாவாத கருத்துக்களை உங்களுடைய பாடத்திட்டத்துல கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறை அமைச்சர்கிட்ட மனு கொடுத்துட்டு வந்திருக்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க? இதுக்கு என்ன பதில் சொல்வீங்க? நாங்க இப்படிதான் அவரை கூப்பிட்டு வச்சு விருந்து வச்சுக்கிட்டு இருக்கோமா? ஒரு அமைச்சரையும் விடல, எல்லாரையும் பார்த்திருக்கிறாரு. இப்ப சொல்லுங்க, அவருக்கு உங்களுக்கு என்ன சம்பந்தம்? சரி, வேணாம், ரொம்ப லென்த்தா போகுது. நாம மறுபடியும் இந்த அரசு பள்ளி விஷயத்துக்கே வரலாம். இப்ப சில விஷயத்தை நாம யோசிச்சு பார்க்கணும். இந்த mahavishnu யாரு? அவர் வந்து ஒரு ஆன்மீக பேச்சாளர். காசு கொடுத்து கூப்பிட்டா எங்க வேணும்னாலும் வந்து எப்படி வேணும்னாலும் பேசுவார். அவருக்குன்னு எந்த ஒரு வரைமுறையும் கிடையாது, சட்ட திட்டங்களும் கிடையாது. எந்த இடத்துல எதை பேசணும் அப்படிங்கிற அடிப்படை அறிவு கூட அவருக்கு கிடையாது. இருந்திருந்தா அரசு பள்ளியில இப்படிப்பட்ட ஆன்மீக பேச்சுக்களை பேசக்கூடாது அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கும். ஆனா அவருக்கு அது எதுவுமே தெரியல.
சோ அவர் வெறும் அம்புதான். எய்தவர்கள் யாரு? யாருடைய அனுமதியின் பேர்ல அவர் இங்க வந்து பேசினார்? கொஞ்சம் நீங்களே தெளிவா சிந்திச்சு பாருங்க. அவர் வெறும் பேச்சாளர் தான். ஆனா அவரைத்தான் இங்க மிக முக்கியமான குற்றவாளியா காட்டிக்கிட்டு இருக்காங்க. கூட்டிக்கிட்டு வந்தது யாரு? அதை பத்தி பேசு. தலைமை ஆசிரியர். ஆனா அந்த தலைமை ஆசிரியர் கூட நான் கூட்டிக்கிட்டு வரலைங்க சார், முதன்மை கல்வி அலுவலர் அனுமதி கொடுத்து தான் நான் அவரை கூட்டிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு தந்தி டிவிக்கு கொடுத்த சிறப்பு பேட்டியில தெளிவா சொல்லி இருக்கிறாங்க. நீங்களே அதை கேளுங்க.
எங்களுடைய துறையோ எங்களுடைய உயர் அதிகாரிகளிலிருந்து மா முதன்மை கல்வி ஐயா அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் நாங்கள் வந்து இதை வந்து செஞ்சோம் சார்.
இப்போ முதன்மை கல்வி அலுவலர் வழிகாட்டுதலோடு தான் இது அவருடைய அனுமதியோடு தான் நடந்ததா?
மற்றபடி அதாவது நாங்கள் என்னன்னா சார்கிட்ட நாங்கள் இது பண்ணிட்டோம். பட் இது வந்து எங்கள் எஸ்எம்சி வந்து இதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க சார்.
என்ன சொன்னாங்க கேட்டீங்களா? யாருடைய பர்மிஷனை வாங்கி mahavishnuவை கூட்டிக்கிட்டு வந்தாங்க? முதன்மை கல்வி அலுவலர். இத அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர் மட்டும் சொல்லல, mahavishnuவும் ஒப்புதல் வாக்கு மூலமா கொடுத்திருக்கிறாரு. அதையும் பாருங்க.
அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, லா சொல்லுது.
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா? உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா? உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா? உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
என்ன சொன்னாரு கேட்டீங்களா? நீங்க உங்க முதன்மை கல்வி அலுவலரை விட புத்திசாலியா அப்படின்னு கேட்கிறாரு. சோ அவரோட அனுமதி வாங்கி தான் mahavishnuவை கூப்பிட்டு இப்படி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெளிவா தெரிஞ்சு போச்சு. நான் ஆரம்பத்திலேயே சொன்ன மாதிரி அவருக்கு எந்த ஒரு வரமுறையும் கிடையாது. யாருக்கு? mahavishnuவுக்கு எந்த ஒரு வரமுறையும் சட்ட திட்டங்களும் கிடையவே கிடையாது. காசு கொடுத்து கூப்பிட்டா எங்க வேணும்னாலும் வந்து இடம் பொருள் ஏவல் தெரியாம கண்டதையும் ஒளறி கொட்டுவாரு. ஆனா அரசு பள்ளியில ஆன்மீக பேச்சுக்களுக்கு இடம் இல்லை அப்படிங்கிற சட்ட விதியை தெரிந்த முதன்மை கல்வி அலுவலர் எப்படி இந்த அனுமதியை கொடுக்கலாம்? எப்படி இப்படிப்பட்ட நபர்களை பள்ளிக்குள்ள அனுமதிக்கலாம்? ஏன் அவரை பத்தி யாருமே பேச மாட்டேங்கிறாங்க? அவரை காப்பாத்தணும் அப்படிங்கிறதுக்காக பள்ளியோட தலைமை ஆசிரியரையும் இந்த ஆன்மீக பேச்சாளர் என்கின்ற அரைவேக்காட்டு பேச்சாளர் mahavishnuவையும் பலிகடா ஆக்கி இருக்கு திமுக அரசு. இவங்க ரெண்டு பேரையும் எதிரியா காட்டி முதன்மை கல்வி அலுவலர், பள்ளி கல்வித்துறை செயலாளர், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி எல்லாரும் ஹீரோவா மாறிட்டாங்க. இவங்களுக்கு தண்டனை, அதாவது அம்புக்கு தண்டனை, வில்லுக்கு வில்லுக்கு என்ன தண்டனை? அதாவது முதன்மை கல்வி அலுவலரை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு துறை செயலாளருக்கு இருக்கு, அவரை கண்காணிக்க வேண்டிய பொறுப்பு அமைச்சருக்கு இருக்கு. இவங்க மூணு பேருமே இந்த விஷயத்துல ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. இவங்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம்? அவரை கூட்டிக்கிட்டு வந்த தலைமை ஆசிரியரை வேற ஒரு இடத்துக்கு இடமாற்றம் செஞ்சிட்டீங்க, டிரான்ஸ்பர் பண்ணிட்டீங்க. அன்பில் மகேஷுக்கு என்ன தண்டனை? பள்ளி கல்வித்துறை செயலாளருக்கு என்ன தண்டனை? முதன்மை கல்வி அலுவலருக்கு என்ன தண்டனை?
என்ன தண்டனை? இந்த குற்றவாளிகளை நம்ம கண்ணு முன்னாடி இருந்து மறைக்கிறதுக்காகத்தான் இந்த நாடகத்தை ரெண்டு நாளா நடத்திக்கிட்டு இருக்கு ஆளும் திமுக அரசும் இந்த திராவிட கோடி மீடியாக்களும். இப்ப புரியுதா இவங்க எந்த அளவுக்கு நம்மள முட்டாளாக்கி இருக்கிறாங்க அப்படின்னு? மக்களை எந்த அளவுக்கு ரொம்ப சீப்பா எடை போட்டு வச்சிருக்கிறாங்க பாருங்க. நாம சொல்றதை தான் இவங்க நம்புவாங்க, இதை விட்டா இவங்களுக்கு வேற வழியே இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சுட்டு எவ்வளவு அயோக்கியத்தனம், எவ்வளவு அட்ராசிட்டி. இது ஒரு பிரச்சனை தானா பள்ளி கல்வித்துறையில? கடந்த ரெண்டு நாள்ல மட்டும் எவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு தெரியுமா? ஒரு பள்ளியில படிக்கிற மாணவிகளை, அரசு பள்ளியில படிக்கிற மாணவிகளை அந்த பள்ளியோட கழிவறையை சுத்தம் செய்ய சொல்லி கட்டாயப்படுத்தி இருக்கிறாரு அந்த பள்ளியோட தலைமை ஆசிரியர். மதுரையில நடக்கிற புத்தக திருவிழாவுக்கு அங்க இருக்கிற அரசு பள்ளி மாணவிகளை கூட்டிக்கிட்டு போயிட்டு பக்தி பாட்டை போட்டு சாமியாட வச்சிருக்கிறாங்க. இன்னொரு அரசு பள்ளியில ஜாதக வகுப்பு எடுக்கிறாங்க, ஜாதக வகுப்பு. இது எல்லாம் கண்ணுக்கு தெரியலையா? இதை பத்தி எல்லாம் யாருமே பேசல. அப்ப இதையெல்லாம் கண்காணிக்க கூடிய இடத்தில் இருக்கின்ற பள்ளி கல்வித்துறை அமைச்சரான anbil_mahesh_poyyamozhi அவர்கள் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு? உதயநிதி ரசிகர் மன்ற தலைவராக இருந்து அவருடைய புகழ் பாடுவதையே முழு நேர வேலையா வச்சுக்கிட்டு இருக்காரு. ரசிகர் மன்ற தலைவரை எல்லாம் அமைச்சராக்கினா பள்ளி கல்வித்துறை எந்த லட்சணத்துல இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இவர் தான் சரியான எடுத்துக்காட்டு. இவர் வந்து ஹீரோவா மாறிட்டார் இன்னைக்கு நம்ம முன்னாடி. என் ஏரியாவுக்கு வந்து மிரட்டிட்டு போயிருக்கிற உன்னை நான் சும்மா விட மாட்டேன், என்ன பண்ணுவ? உங்க ஆபீஸ் ரூமுக்கு உங்க ஆபீஸ் ரூமுக்கே அந்த mahavishnu வந்து உங்ககிட்டயே மனு கொடுத்து பேசிட்டு போயிட்டாரு. அன்னைக்கே இப்படி எல்லாம் ஒரு விஷயத்த பண்ண முடியாதுன்னு மூஞ்சால் அடிச்ச மாதிரி சொல்லி அனுப்பியிருந்தா mahavishnuவுக்கு பயம் வந்திருக்கும். அரசு பள்ளியில போய் இந்த விஷயத்தெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு அச்சம் ஏற்பட்டு இருக்கும். நீங்க தான் செய்யலையே, இன்னைக்கு வந்து மிரட்டுறீங்க. நல்லா பாத்துக்கோங்க, எந்த அளவுக்கு கையாலாகாத ஒரு அமைச்சரை, எந்த அளவிற்கு நிர்வாக திறனற்ற ஒரு அமைச்சரை பள்ளி கல்வித்துறை அமைச்சரா போட்டு வச்சிருக்கிறாரு நம்முடைய முதலமைச்சர் ஐயா mkstalin. அவர் என்ன சொல்றதுன்னே தெரியல. இப்படிப்பட்ட குற்றச்சாட்டுகள் anbil_mahesh_poyyamozhi மேல வர்றது இது முதல் முறை கிடையாது. ஆட்சி தொடங்கினதுல இருந்து பல பிரச்சனைகள். இங்க ஒண்ணு இருக்கு பாருங்க, அமைச்சர் ஃபெயிலியர், சொதப்பிய பள்ளி கல்வித்துறை. இது எப்ப வந்த நியூஸ் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. இதே வேலையா தான் இருக்கிறார் இவரு. ஒரு எழவும் தெரியாது, ஆனா அமைச்சர். இவரை ஹீரோவா காட்டிட்டு யார வில்லனா காட்டிட்டாங்க? mahavishnuவையும் அந்த பள்ளியின் தலைமை ஆசிரியரையும். நாமளும் அதையெல்லாம் நம்பிட்டு அப்பா பிரச்சனை முடிஞ்சது, கைது பண்ணிட்டாங்க அப்படின்னுட்டு வேற வேலையை பார்க்க போயிட்டோம். நியாயப்படி அமைச்சர் பொறுப்பில் இருந்து விலக வேண்டியது anbil_mahesh_poyyamozhi தான். அவர் தான் தன்னுடைய பொறுப்புல இருந்து விலகணும். உங்களுக்கு நிர்வாக திறன் இல்ல, விலகுங்க, வேற ஒருத்தர் போடுங்க அந்த இடத்துல. இதைத்தான் நாம பேசணும், இந்த குற்றவாளிகளை தான் நாம அம்பலப்படுத்தணும். தெளிவா புரியுதா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்களாய், நான் உங்கள் magizhan. படிப்போம், பகிர்வோம், பயன்பெறுவோம், கற்போம், கற்பிப்போம், களமாடுவோம். தமிழ் வெல்க, தமிழர் வாழ்க, தமிழ்நாடு வளர்க, tamil desiyam மலர்க மலர்க மலர்க. நன்றி, வணக்கம்.